அனைவருக்கும் இனிய காலை வந்தனங்கள். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். 78வது சுதந்திர தின நிகழ்வுகளுக்காக கொழும்பு சுதந்திர சதுக்க வளாகத்தில் இன்று முதல் ஒத்திகை. கொழும்பு சுதந்திர சதுக்க வளாகத்தை சூழவுள்ள வீதிகளில் இன்று முதல் எதிர்வரும் 4ஆம் தேதி வரை விசேட போக்குவரத்து திட்டம். இந்தியாவில் பரவி வரும் நிஃபா வைரஸ் இலங்கையில் பரவுவதற்கான ஆபத்து இல்லை, சுகாதார அமைச்சு அறிவுறுத்தல். பிரஜாசக்தி சபைகளில் அனுமதி பெற்ற அபிவிருத்தி திட்டங்களை மாத்திரம் கிராமிய மட்டத்தில் செயற்படுத்துவதற்கு ஆலோசனை. ஐரோப்பிய சந்தையை ஆக்கிரமிக்குமாறு இந்திய நிறுவனங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு. இனி விரிவான செய்திகள். 78வது சுதந்திர தின நிகழ்வுகள் எதிர்வரும் 4ஆம் தேதி கொழும்பு சுதந்திர சதுக்க வளாகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெறவுள்ளது. கட்டியெழுப்புவோம் இலங்கை என்பதே இம்முறை சுதந்திர தினத்தின் துணைப்பொருளாகும். இதற்காக இன்று முதல் கொழும்பு சுதந்திர சதுக்க வளாகத்தில் ஒத்திகை நடைபெறவுள்ளது. இதற்கமைய கொழும்பு சுதந்திர சதுக்க வளாகத்தை சூழவுள்ள வீதிகளில் இன்று முதல் எதிர்வரும் 4ஆம் தேதி வரை விசேட போக்குவரத்து திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளது. இன்று காலை 7:45 முதல் பிற்பகல் 1:30 வரையான காலப்பகுதியில் இந்த போக்குவரத்து திட்டம் நடைமுறையில் காணப்படும் என போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பிரதி போலீஸ் மா அதிபர் WPJ Senathirana தெரிவித்துள்ளார்.
2021.30
2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 30ஆம், 31ஆம் மற்றும் பிப்ரவரி 1ஆம், 2ஆம் தேதிகளில் காலை 7:30 முதல் 11:30 வரையில் ஒத்திகைகள் நடைபெறவுள்ளன. அத்துடன் 30 மற்றும் 2ஆம் தேதிகளில் சுதந்திர மாவத்தையினூடாக சுதந்திர சதுக்க வளாகத்துக்குள் நுழையும் வாகனங்களை மட்டுப்படுத்த எதிர்பார்த்துள்ளோம். ஸ்டான்லி விஜயசுந்தர மாவத்தையினூடாக இலங்கை மன்றக்கல்லூரி வீதிக்கு பயணிக்கும் வாகனங்களையும் மட்டுப்படுத்த எதிர்பார்க்கின்றோம். பௌத்தாலோக மாவத்தை, டொரிங்டன் சந்தி, பிரேமகீர்த்தி அல்விஸ் மாவத்தையையும் மட்டுப்படுத்த தீர்மானித்துள்ளோம். அதேபோன்று பௌத்தாலோக மாவத்தை, RSP சந்தி, மிடில்டன் பிரதேசத்தையும் மட்டுப்படுத்தவுள்ளோம். விஜயராம மாவத்தை, வித்யா மாவத்தையிலும் போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட உள்ளது.
දෙස ඇතුළු වීම සීමා කරනවා.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பு தொடர்பான ஒப்பந்தங்கள் இன்று கைச்சாத்திடப்படவுள்ளன.
பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சுக்கும் பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கும் இடையில் இந்த ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட உள்ளன. இதன் கீழ் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் 1350 ரூபாவிலிருந்து 1750 ரூபாவாக அதிகரிக்கும் என பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார்.
இலங்கை மின்சார சபையின் ஊழியர்கள் சுய விருப்பின் அடிப்படையில் ஓய்வு பெற விண்ணப்பிப்பதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்று நிறைவடைகின்றது. இதுவரை 2400க்கும் அதிகமான ஊழியர்கள் சுய விருப்பத்தின் அடிப்படையில் ஓய்வு பெறுவதற்காக விண்ணப்பித்துள்ளதாக வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது.
குறித்த ஊழியர்களுக்கு மின்சார சபை கலைத்து முடிவுறுத்தப்பட்டதன் பின்னர் இழப்பீடு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக 50 லட்சம் ரூபாவுக்கு உட்பட்டு இழப்பீடு வழங்க திட்டமிட்டுள்ளதாக வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்போது சேவை காலம் மற்றும் பதவியின் தன்மை ஆகியவற்றுக்கமைய கிடைக்கப்பெறும் இழப்பீட்டின் அளவு மாற்றமடையும். மின்சார சபையை கலைத்து முடிவுறுத்துவதற்கு மேலும் 2 வாரத்திற்கு காலம் தேவைப்படும் என வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனிடையே மின்சார சபையை கலைத்து முடிவுறுத்துவதற்காக ஸ்தாபிக்கப்பட்ட 6 நிறுவனங்களின் செயற்பாடுகள் தற்போது ஆரம்பமாகியுள்ளன. குறித்த நிறுவனங்களுக்காக மின்சார சபையின் வசமுள்ள காணிகள், வாகனங்களை கைமாற்றும் பணிகள் மற்றும் ஊழியர்களை இணைத்துக் கொள்ளும் நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது.
எதிர்காலத்தில் பிரஜாசக்தி சபைகளின் அனுமதி பெற்ற அபிவிருத்தி திட்டங்களை மாத்திரம் கிராமிய மட்டத்தில் செயற்படுத்துவதற்கு ஆலோசனை வழங்கியுள்ளதாக கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு தெரிவிக்கின்றது.
பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது அதிகாரிகளோ தமது விருப்பங்களின் பிரகாரம் அபிவிருத்தி திட்டங்களை செயல்படுத்த அனுமதிக்கப்படுவதில்லை என அமைச்சர் கலாநிதி உபாலி பன்னிலகே கூறியுள்ளார். நாட்டில் 10,000க்கும் மேற்பட்ட பிரஜாசக்தி சபைகள் நிறுவப்பட்டுள்ளதாக அமைச்சர் கூறினார். எதிர்வரும் நாட்களில் மேலும் 4000 சபைகள் நிறுவப்பட உள்ளதாகவும் அமைச்சர் உபாலி பன்னிலகே தெரிவித்துள்ளார். அவற்றின் அனுமதியுடன் அபிவிருத்தி திட்ட யோசனைகளை எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு பின்னர் நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் மேலும் கூறியுள்ளார்.
இந்தியாவின் பல பகுதிகளில் பரவி வரும் நிஃபா வைரஸ் இலங்கையில் பரவுவதற்கான ஆபத்து இல்லை என சுகாதார அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது.
இது தொடர்பில் பொதுமக்கள் தேவையற்ற விதத்தில் அச்சமடைய வேண்டாம் எனவும் சுகாதார பிரதி அமைச்சர் டாக்டர் ஹன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். குறித்த வைரஸை அடையாளம் காணுவதற்கு தேவையான அனைத்து வசதிகளும் நாட்டில் காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் மேற்கு வங்க மாநிலத்தில் அண்மையில் நிஃபா வைரஸால் பாதிக்கப்பட்டவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்த்துள்ளது.
மண்முனை தென்னெருப்பில் பற்று பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் பிரதேச செயலக கேட்போர் கூடத்தில் நேற்று நடைபெற்றது.
மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் பாராளுமன்ற உறுப்பினரும் பிரதேச அபிவிருத்தி குழு தலைவருமான கந்தசாமி பிரபு தலைமையில் நேற்று நடைபெற்றது. சுகாதாரம், கல்வி, விவசாயம், மீன்பிடி, வீதி புனரமைப்பு, மின்சாரம் மற்றும் குடிநீர் வழங்கல் போன்ற துறை சார்ந்த தேவைப்பாடுகள் மற்றும் அதன் குறைபாடுகள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச சபை தவிசாளர், பிரதேச செயலாளர், திணைக்கள உத்தியோகத்தர்கள், கிராம உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
அதனை போன்று எதிர்வரும் காலங்களில் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீட்டினூடாக கிராமிய வீதிகள் அபிவிருத்திக்காகவும் RDA ஊடாக 37.5 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதனை போன்று நீர்ப்பாசன அபிவிருத்திக்காக 10.9 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடுகளும் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதனை போன்று பல அபிவிருத்தி திட்டங்களுக்கென நிதி ஒதுக்கீடுகளை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம்.
இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தனது இரண்டாவது வரவு செலவு திட்டத்தினூடாக பல லட்சம் பல மில்லியன் ரூபாய்கள் பெறுமதியான வேலைகளுக்கான நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொண்டிருக்கின்றோம். அண்மையிலே இடம்பெற்ற டிட்வா புயலின் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்களை வழங்குகின்ற வேலை திட்டத்திலேயும் நாங்கள் பல லட்சம் ரூபாய்களை இந்த மக்களுக்கு நாங்கள் வழங்கியிருந்தோம். வெகு விரைவில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 48 வீதிகளுக்கான நிதி ஒதுக்கீடுகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. 2534 மில்லியனுக்குரிய அந்த வேலை திட்டங்கள் மும்முரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. வெகு விரைவில் அந்த வேலை திட்டங்களையும் நாங்கள் பூர்த்தி செய்து மக்களுக்கு வழங்க தயாராக இருக்கின்றோம்.
யாழ்ப்பாணம் பழைய நகர பகுதியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
டிப்பர் ஒன்றுடன் மோட்டார் சைக்கிள் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பின் இருக்கையில் அமர்ந்து சென்ற 64 வயதுடைய பெண்ணே விபத்தில் உயிரிழந்துள்ளார். மேலும் மோட்டார் சைக்கிளை செலுத்திய பெண் காயங்களுக்குள்ளான நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். டிப்பரின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை பழைய போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
ஐரோப்பிய சந்தையை ஆக்கிரமிக்குமாறு இந்திய நிறுவனங்களுக்கு பிரதமர் மோடி அழைப்பு. காசா போரின் போது 70,000க்கும் மேற்பட்ட பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாக அந்நாட்டு ராணுவம் ஒப்புக்கொண்டுள்ளதாக இஸ்ரேல் தெரிவிப்பு. யுக்ரைன் மீதான தாக்குதல்களை ஒரு வார காலத்திற்கு நிறுத்தி வைக்க ரஷ்யா இணக்கம் அமெரிக்க ஜனாதிபதி தெரிவிப்பு. இவை தொடர்பிலான விரிவான தகவல்களை உள்ளடக்கிய சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்த.
ஐரோப்பிய சந்தையை ஆக்கிரமிக்குமாறு இந்திய நிறுவனங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு விடுத்துள்ளார். உலக தரத்திலான பொருட்களை உற்பத்தி செய்து ஐரோப்பிய சந்தையை இந்திய தயாரிப்புகளினால் ஆக்கிரமிக்க வேண்டும் என்று நிறுவனங்களுக்கு பிரதமர் மோடி அழைப்பு விடுத்துள்ளார். இந்திய நாடாளுமன்றத்தின் வரவு செலவு கூட்டத்தொடர் தொடங்கியுள்ள நிலையில் நேற்று பிரதமர் நரேந்திர மோடி செய்தியாளர்களை சந்தித்துள்ளார். இந்தியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் இடையே சமீபத்தில் கையெழுத்தான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் குறித்து இதன்போது மோடி கருத்து வெளியிட்டார். இந்த ஒப்பந்தத்தை அனைத்து ஒப்பந்தங்களின் தாய் என்று குறிப்பிட்ட பிரதமர் இது இந்திய தொழில்துறையினருக்கு கிடைத்த மிகப்பெரிய மைல்கல் எனவும் கூறியுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் 27 நாடுகளிலும் இப்போது இந்திய தயாரிப்புகளுக்கான கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இந்திய உற்பத்தியாளர்கள் இந்த வாய்ப்பினை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் உலக தரத்திலான பொருட்களை உற்பத்தி செய்து ஐரோப்பிய சந்தையை இந்திய தயாரிப்புகளால் ஆக்கிரமிக்க வேண்டும் எனவும் இந்திய தொழில் நிறுவனங்களுக்கு மோடி அழைப்பு விடுத்தார்.
ग्लोबल पार्टनरशिप पर बहुत अधिक काम कर रहा है।
Israeli forces brought back the
காசாவில் நடைபெற்ற போரின் போது 70,000க்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக அந்நாட்டு ராணுவம் ஒப்புக்கொண்டுள்ளதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஹமாஸ் நடத்தும் சுகாதார அமைச்சின் புள்ளி விவரங்களில் இஸ்ரேல் முன்னர் சந்தேகம் எழுப்பியிருந்தது.
இருப்பினும் ஹமாஸின் புள்ளி விவரங்கள் ஐநா மற்றும் பிற மனித உரிமைகள் குழுக்களினால் நம்பகமானதாக கருதப்பட்டு சர்வதேச ஊடகங்களினால் பரவலாக மேற்கோள் காட்டப்பட்டன. 2023 அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி அன்று தெற்கு இஸ்ரேல் மீது ஹமாஸ் தலைமையிலான தாக்குதலுக்கு பின் இந்த போர் ஆரம்பமாகியது. நடைபெற்ற போரின் போது 71,660க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக ஹமாஸ் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. 2025 அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி அன்று போர் நிறுத்தம் ஆரம்பமாகியதிலிருந்து 492 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Blocked the establishment of a Palestinian.
Because of the cold, extreme cold, they have the same that we do,
Ukraine மீதான தாக்குதல்களை ஒரு வார காலத்திற்கு நிறுத்தி வைக்க ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இணங்கியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அமைச்சரவை கூட்டத்தின் போது ட்ரம்ப் இதனை கூறியுள்ளார். யுக்ரைனில் தற்போது நிலவும் அதிக குளிருடனான வானிலையை கருத்தில் கொண்டு ரஷ்ய ஜனாதிபதி தனது தனிப்பட்ட கோரிக்கையை ஏற்றுக்கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். எனினும் இந்த விடயத்தை ரஷ்யா இதுவரை உறுதிப்படுத்தவில்லை. எவ்வாறாயினும் இதனை வரவேற்றுள்ள யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ரஷ்யா தாம் வழங்கிய உறுதிமொழியை கடைபிடிக்கும் என தாம் நம்புவதாகவும் கூறியுள்ளார். யுக்ரைனில் எதிர்வரும் நாட்களில் மறை 24 பாகை செல்சியஸ் வெப்பநிலை நிலவும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
for a week, and he agreed to do that.
இலங்கை இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான 20க்கு 20 கிரிக்கெட் தொடர் இன்று ஆரம்பமாக உள்ளது. கண்டி பல்லேகலை மைதானத்தில் தொடருக்கான போட்டிகளை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
முதலாவது போட்டி இன்றிரவு 7 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இலங்கை அணிக்கு தசுன் ஷானகவும் இங்கிலாந்து அணிக்கு ஹாரி புரூக்கும் தலைமை தாங்குகின்றனர். பாகிஸ்தானுக்கு எதிரான 20க்கு 20 தொடரில் பங்கேற்ற 18 பேர் கொண்ட குழாமில் உள்ளடக்கப்பட்டிருந்த கமிந்து மெண்டிஸ், டுட்வின் மெத்யூஸ் மற்றும் துஷார் ஆகியோர் இந்த தொடரில் இணைத்துக் கொள்ளப்படவில்லை. அவர்களுக்கு பதிலாக பவன் ரத்நாயக்க மற்றும் பிரமோத் மதுஷான் ஆகியோர் குழாத்தில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இங்கிலாந்து அணி ஒருநாள் மற்றும் 20க்கு 20 தொடர்களில் விளையாடுகின்றது. இரு அணிகளுக்கும் இடையிலான சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் தொடரை 2-1 என இங்கிலாந்து அணி கைப்பற்றியமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கின்ற இதனால் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துக்கள். வணக்கம்.